யார் வெற்றி பெற்றா நல்லா இருக்கு?
யார் வெற்றி போட்டாலும் நல்ல செய்கிறோம், வெற்றி போடணும். நான் அதை செய்கிறேன் சரி, பொய் சொல்கிறேன் வரக்கூடாது. பாஜக ஆட்சி வந்து பத்து ஆண்டு ஆண்டாலும் சரி, இருபது ஆண்டாலும் சரி, அவரால் எனக்கு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. வேற அவர் வந்து என்ன செய்கிறாரு?
ஏண்ணே
இருக்கப்பட்டவனு தான் அந்த பணத்தை போகிறார், இல்லாதவனுக்கு என்ன கொடுக்குறாரு? கொரோனா கொரோனா டைமில் வரும்போது நான் தான் ஹிட்லர், நான் சொல்கிறதான் கேட்கணும். காங்கிரஸ்ல அந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது. காங்கிரஸ் பீரியடில் இருக்கும்போது இந்த விலைவாசியெல்லாம் அந்த அளவுக்கு கிடையாது. முந்நூறுரூபா முந்நூற்றி இருபது ரூபா அந்த சிலிண்டர் விலை. ஆயிரத்தி இரநூறுவா போட்டு ஆயிரத்தி நூறுரூவா இறக்கி இது ஒரு கண் துடைப்பு மாதிரி மேஜிக் வேலை தான் பண்ணுறாங்க. ஒன்று ஒன்றும் ஒன்றும் பெருசாக பண்ணல. ஏன்னா அது இல்லாமல் வண்டியெல்லாம் தூக்கணும், பதினஞ்சு வருஷம் வண்டியை தூக்கணும், போகணும், பொருளாங்க தூக்கணுங்கிறது இந்த பாஜக ஆட்சியில் தான். அந்த ஆட்சியில் அதெல்லாம் கிடையாது. டிரைவர் பொழப்பை கெடுக்கிறது பாஜக தான். எவன் வந்தாலும் அவன் கொள்ளாடி தான் பார்க்குறான். பாரதிய ஜனதா வந்து இருக்குன்னு தான் பேரை வந்து இருக்கிற இடம் தெரியல, அவ்வளோதான்.
ஏண்ணே அதாவது
தெரியல, அவ்வளோதான் சொல்லிக்கலாம். நான் அதை செய்கிறேன் இதை செய்யறேன்னு. பதினஞ்சு லட்ச ரூபா பணம் போடணும்னு சொல்றாரு, பதினஞ்சாயிரம் ரூபா போடலையே, பதினஞ்சு ரூபா போடல. அவர் இருக்கிற காசு எவன் பேங்கில் என்னென்ன பேங்கில் அக்கௌண்ட் வச்சுக்கிறானோ அதெல்லாம் கலெக்ட் பண்ணி எவன் என்ன வச்சுக்கிறான்னு பார்த்தார வஞ்சி யாருக்கும் பணம் போடல. பயம் அவங்க ஆட்சியில் இந்த மாதிரி நான் பணம் போடுறேன்னு சொல்லலை.
காங்கிரஸ் அவங்க ஆட்சியிலையும் இந்த மாதிரி தான்.
அவங்க இப்போ தான் சொல்லியிருக்கிறாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் பாஜகவோட மாற்றம் இருக்குன்னு தான் நல்லாயிருக்கும். அஞ்சு ஆண்டு ஒருத்தர் வரணும், மாறி மாறி வந்தால் நல்லாயிருக்கும். யார் என்ன செய்யணும் அப்போ தான் தெரியும் மக்களுக்கு.